Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செய்யக்கூடிய மத்தி மீன் குழம்பு எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் மண் பாத்திரத்தில் செஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கிறதுக்காக தேவையான அளவு புளி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட 2 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு 10 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது கூட 2 கொத்து கருவேப்பிலை, 2 தக்காளி பழம். நான் இன்றைக்கி 1 கிலோ மத்தி மீன் எடுத்து அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு மண் பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இது கூட ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பச்சை மிளகாயும் நல்லா கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இதை லேசாக ஒரு முறை நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற புளியை நல்லா வடிகட்டி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம ஒரு 15 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை இது கூட சேர்த்துக்கோங்க.
அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தோல் நோய், மூல நரம்பு சம்மந்தமான நோய் வரத்துக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. மத்தி மீனில் அவ்வளோ சத்து இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
பேசவா? பேசவா?